நண்பர்களுக்கு வணக்கம் என்னடா ஆலையே காணோமே இப்படி ஒரு நீண்ட இடைவெளி சேனல் இருந்ததே இல்லையே மாடித்தோட்டம் பொருட்கள்லாம் விற்பனைன்னு சொன்னானே கடை எதுவும் ஆரம்பித்து சேனலை மறந்து வியாபாரத்தை கவனிக்க போயிட்டானோ அப்படின்னு நினச்சிருப்பீங்க அக்ரீன் டெக்ஸ் கண்காட்சியில் நண்பர்கள் சந்திப்புக்கு இருக்க முடியாமல் ஒரு பர்சனல் எமர்ஜென்சின்னு ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லியிருந்தேன் ஆடி பதினெட்டு முடிஞ்சோம் இன்னும் ஒரு ஒருவதை கூட படத்துக்கு நான் ஆரம்பிக்காமல் இருக்கிறேன் ரெண்டு வாரமாக கனவு தோட்டம் பக்கமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ மெதுமெதுவாக வாழ்க்கை மறுபடி சகஜ நிலைமைக்கு இப்போ தான் வந்திருக்கு ரெண்டு வாரம் தோட்டம் பக்கமே போகாமல் தோட்டமே மாறி கிடக்குது மஞ்சள் பாத்து எல்லாமே மூடி போய் கிடக்குது எல்லாமே சரி பண்ணி பாத்திகளை ரெடி பண்ணி மடமடன ஆடிப்படத்தை பிடிக்கணும் நிறைய வேலைகள் இருக்குது கிடைக்கிற நேரத்தை வச்சு மெது மெதுவாக செய்ய வேண்டியது தான் வர்ற வாரத்தில் இருந்து தான் ஆடிப்படத்துக்கு எல்லா வேலைகளையும் தொடங்கணும் வீடியோ நாளாச்சு ஒரு வீடியோ கொடுக்கலான்னு தான் இந்த ஒரு சின்ன வீடியோ இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னோடய தோட்டத்தில் என்னென்ன அரிதான ரகங்கள்லாம் ஆரம்பிக்க இருக்கேன்னு இதில் பார்க்கலாம் காய்கறி செடிகளில் ரகரகமாக வேணும்னா கத்திரி தக்காளி மிளகாய் வெண்டதான் இருக்குது எவ்வளோ கத்திரி ரகங்கள் வளர்த்தாலும் புதுசு புதுசாக ஒன்று நமக்கு அறிமுகமாகிட்டே இருக்கும் அடே போதும்டா அப்படின்னு மனசு சொன்னாலும் கண் கலர் கலராக வித்தியாசம் வித்தியாசமாக பார்க்கும்போது அது நம்ம தோட்டத்தில் நல்லா நல்லாயிருக்குமேன்னு தோணும் அதனால் வாங்கி ஆரம்பிச்சிடுறது தொப்பி கத்திரி வேங்கேரி கத்திரி பாம்பு கத்திரின்னு வருஷா வருஷம் ஒரு சில ரகங்களை ஆரம்பித்து நண்பர்கள் சந்திப்பு விதைப்பெயருன்னு ஒரு மீட்டிங்கை போட்டு விதையெல்லாம் ஷேர் பண்ணி ஃபேமஸ் ஆக்கி விட்டாதான் நமக்கு ஒரு திருப்தி அப்படி கத்திரி ரகங்களில் இந்த தடவை புதுசாக கிடச்சிருக்கிறது இந்த ரகங்கள் தான் இது எல்லாமே மற்ற மாநிலங்கள் நடக்கிற பாரம்பரிய விதை திருவிழாக்களில் வாங்குறது இல்லை மற்ற நண்பர்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மாநில வாரியாக எக்கச்சக்கமான நாட்டு கத்திரி ரகங்கள் கிடச்சிருக்கு ஒரு சில பாக்கெட்டில் ரொம்ப கொஞ்சமாக ஒரு பத்து விதைகள் தான் இருக்குது அதில் எந்த அளவுக்கு முளைப்பு தரன்னு இருக்குதுன்னு பார்த்து ஒரு சில ரகங்களை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன் இதில் இந்த இல்லி கொம்பன்லாம் ஏற்கனவே நம்ம பாம்பு கத்திரின்னு ஆரம்பித்தது தான் மற்றதுல நாகான்னு நாகாலேந்து வெரைட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரியுது கத்திரி நீட்டைப்படலை மாதிரி ஒன்றரை அடி நீளம் வரும் போல் பார்க்குறதுக்கு நல்ல அடர் உதா நேரமாகவும் இருக்குது இதை இந்த ஆடிப்படத்தில் கொண்டு வரலாம்னு இருக்கிறேன் நிரஞ்சன் கத்திரி ஓரளவுக்கு எல்லாருக்குமே அறிமுகமான ரகம்னு நினைக்கிறேன் இந்த வெரைட்டி பிளாக் பியூட்டிலேயே ஓவல் ஷேப்பில் நல்லா பெருசாக வரும் போல் மற்ற கத்திரி ரகங்கள்லாம் இந்த குண்டு குண்டாக மலைமாடு சைஸில் இருக்குது குஜராத் வெஸ்ட் பெங்கால்னு எல்லா ஸ்டேட்டு பாரம்பரிய ரகங்களும் கிடச்சிருக்குது இதில் ஒன்று ரெண்டு ஆரம்பித்து எப்படி வருதுன்னு பார்க்கணும் கத்திரி கடுத்ததா தக்காளியில் ஒரு ஐம்பது ரகமாவது இருக்குது விதைகளும் நமக்கு ஈஸியாகவே கிடைக்குது நாட்டு தக்காளியில் ஆரம்பித்து காட்டு தக்காளி காசி தக்காளி கொடித்தக்காளி ஸ்பூன் டமோட்டோ பியூர் டொமேட்டோன்னு நமக்கு நிறைய அறிமுகமானது தான் இது போதாதுன்னு நம்ம மயிலம் ஃபார்ம்ஸ் நண்பர் பிரகாஷ் ஆஸ்திரேலியாவிலிருந்து எக்கச்சக்கமான தக்காளி ரகங்கள் வாங்கி அனுப்பிச்சிருந்தாரு எல்லாமே நாட்டு தான் ஃபாரின்லையும் ஓப்பன் பாலினேட்டட் ஹேர்லூம் சீட்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது ஒரு பத்து பதினஞ்சு பாக்கெட் தக்காளி விதைகள் எல்லாமே வேறு வேறு ரகங்கள் நான் அடிக்கி வச்சு ஊற்று ஊற்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் எதை ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியாவே வரமாட்டேங்குது இதில் இருந்து ஒரு சில ரகங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறத பார்த்து ஆரம்பித்து பார்க்கலான்னு இருக்கிறேன் தக்காளிக்கு தான் மிளகாயில் அதிகமான ரகங்கள் பார்க்கலாம் ஏற்கனவே நம்ம நீட்டை மிளகா குண்டு மிளகாய் காந்தாரி மிளகா சீனி மிளகான்னு ஒரு பெரிய பட்டியலே வச்சுருக்குறோம் இருந்தாலும் புதுசாக ஒன்று கிடச்சா விட மனசு வர்றதில்ல அப்படி ஜாவேரி சில்லின்னு இந்த மகாராஷ்டிரா வெரைட்டி ஒன்று கிடச்சிருக்கு பதினாலு இன்ச்சு நீளம்னு போட்டிருக்காங்க கிட்டத்தட்ட அடி நீளம் வரும் போல் பாம்பு கத்திரி மாதிரி பாம்பு மிளகான்னு இதுக்கு பேர் வச்சிட வேண்டியதான் இதை ஆரம்பித்து இலை சுருட்டல் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு வரணும் இதை தவிர வெண்டை மாதிரி ஒரு சில செடிகளில் புதிய ரகங்கள்லாம் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்லி உட்காரான்னு போட்டிருக்காங்க செடி ரொம்ப ஃப்ரெண்ட்லி போல் பொழுதுபோகலைன்னா செடி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் போல் ஆரம்பித்து பார்த்துட்டு சொல்கிறேன் பூக்கள் ஏரியாலேயும் இந்த வருஷம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்குது கொஞ்சம் ரெடியானதும் விரிவான ஒரு வீடியோ கொடுக்குறேன் நண்பர்கள் நிறைய பேர் கேட்ட மஞ்சள் மரவள்ளி இந்த சீசனில் நிறையவே ஆரம்பிச்சிருக்கிறேன் கண்டிப்பாக அடுத்த அறுவடையில் நிறைய நண்பர்களுக்கு கொடுக்குற அளவுக்கு குச்சிகள் ரெடி பண்ணி கொடுக்குறேன் இந்த பர்பிள் ஸ்வீட் பொட்டோட்டோ ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டோட்டோ பராமரிப்பே இல்லாமல் காட்டுத்தனமாக வளர்ந்து கிடக்குது அறுவடைகே நாலாயிருக்கும்னு நினைக்கிறேன் அதையும் என்னாச்சின்னு பார்க்கணும் பர்பிள் ஸ்வீட் பொட்டோட்டோ ஆரஞ்சு ஸ்வீட் பொட்டோட்டோ குச்சிகள் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பலாம் கூடவே மற்ற மாடித்தோட்டம் பொருட்கள் விதைகள் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் விவரங்கள் ஷேர் பண்ணுறேன் ஆடிப்பட்டத்துக்கு எல்லா காய்கறி விதைகளையும் இந்த வாரம் தான் ஆரம்பிக்க இருக்கிறேன் இனி சொந்த ஊருக்கு போகிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் தோட்டத்தை கொஞ்சம் மீட்டெடுத்து எடுத்து இந்த ஆடிப்பட்டத்தை சிறப்பாக கொண்டு வரணும் புதுசாக ஆரம்பித்த மேட்டுப்பாத்திக்கு இனிதான் இரிகேஷன் இந்த வாரம் ஆரம்பிக்கணும் அந்த வேலைகள்லாம் முடிஞ்சதும் விரிவான ஒரு வீடியோ கொடுக்குறேன் தோட்டத்தில் மரங்களோட வளர்ச்சி சிறப்பாக இருக்குது முடிஞ்சால் ஒரு அப்டேட் வீடியோ கொடுக்க பார்க்குறேன் இந்த ஆடிப்பட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தாலும் சிறப்பாக கொண்டு வந்துடும் ஒரு நம்பிக்கை இருக்குது ஒரு சின்ன வீடியோ தான் இருக்குப்பா தோட்டத்தை விட்டு எங்கேயும் போகலை அப்படின்னு நண்பர்களுக்கு சொல்லணும் இல்லையா அதுக்காக ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் ஆடிப்பட்டம்லாம் உங்கள் தோட்டத்தில் எப்படி போயிட்டுருக்கு அரிதான ரகங்கள் என்னென்ன ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சவங்க கருத்துக்களை சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி